பானி மேல, பானி கீழே, பானி சைடுல, பானி ரைட்ல. பானிபூரி ஸ்மெல் அடிக்குது, வாசம் ரொம்ப இழுத்தடிக்குது, ஊரு ஃபுல்லா பானி வாசமா. ஏ பானிபூரி சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் ரொம்ப தூக்கும் பாரு, மொத்தத்தில் பானி டாப்புமா. என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு ஆளையும் காணோமே, ஊரே வறண்டு போயிருக்கு.
ஐ பானிபூரி பானிபூரி நம்ம பொண்ணு ஆண்டி தான் விற்கிறாங்க. சூப்பர் சூப்பர், அம்மா கூட்டு வந்து வாங்கிடணும். ஐ பானி, அம்மா அம்மா பானிபூரி வாங்கிட்டாமா ப்ளீஸ்மா. அம்மா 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 வாங்கிட்டாமா. டேய் பானிபூரிலாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுடா, அது உடம்புக்கு ரொம்ப கேடு. வடக்கன்ஸ் தான் விற்பாங்க, ஹைஜீனாவே இருக்காதுடா. அங்க சொரிஞ்சி இங்க சொரிஞ்சி தருவாங்கடா, உடம்புக்கு வயித்தால வாயால போயிட போகுது. நாளைக்கு ஸ்கூல் போகணுமா வேணாமா? ஏமோ இந்த விளக்கெண்ணெய் எல்லாம் எனக்கும் தெரியும், நான் அவங்ககிட்ட ஒன்றும் வாங்கலை. நம்ம சின்ன பொண்ணாத்த தான் கடை வச்சிருக்கு, நீ வாங்கி தரியா இல்லையா? சின்ன பொண்ணு கடை வச்சிருக்காளா? அவ எப்ப எனக்கு தெரியாம கடை வச்சா? பின்னாடி திரும்பி பாரு தெரியும். ஆமா நம்ம பொண்ணு தான் கடை போட்டிருக்கா. இவ என்ன நம்ம கிட்ட சொல்லாமே கடை போட்டிருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு பிளேட் வாங்கி தருவியா வாங்கி தர மாட்டியா? வாங்கி தரேன் பயப்புள்ள. அப்பம் புத்தி அப்படியே வந்து சேர்ந்துருக்கு. திமிருத்தனம் எதுல பார்த்தாலும் வந்து தோலா. இவ வேற எங்கேயாவது போய் கடைய போட வேண்டியதானே, இங்க வந்து போட்டிக்கிட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கா.
வாங்கோ வாங்கோ, பானிபூரி பேலுபூரி தகி பூரி வண்ண வண்ண பூரிங்கோ, வாயில போட்டு போங்கோ, வாங்கோ வாங்கோ. வா பத்துமா வா, எத்தனை பிளேட்டு வேணும்? 50ஆ 100ஆ?
ஏன் ஒரு 500 தாயேன். நான் என்ன கடையா போட போறேன்? இவனுக்கு மட்டும் ஒரு பிளேட்டு கூட, அது போதும்.
இந்தா தர இந்தா தர, அதுக்கு தானே கடையை போட்டிருக்கேன்.
ஏமோ தள்ளு தள்ளு, பானிபூரி பானிபூரி, ஆஹா பானி பானி.
போ மருமகனே, அந்த பக்கமா போய் உட்காந்து சாப்பிடு, போறப்ப காசு கொடுத்தா போதும் என்ன?
ஆ சரிங்க அத்தை. பொண்ணு போன தடவை ஒரு வாரம் வச்சு கொடுத்த சுண்டல் மாதிரி இந்த தடவை கொடுத்துடலையே, உன்கிட்ட வாங்கவே பயமா இருக்கு பொண்ணு. பேதியில வரவா போன தடவை எங்க மாமி ஹாஸ்பிட்டல் செலவே 5000 ரூபாய் இழுத்துட்டு உன் சுண்டலை தின்னு, அதான் உன்கிட்ட வாங்கவே பயமா இருக்கு.
அந்த மாதிரி இல்லை பத்துமா, இந்த தடவை எல்லாம் சுத்தமாக செஞ்சதை தள்ளிட்டு தான் வந்திருக்கேன்.
என்னது தள்ளிட்டு வந்தியா?
தள்ளிட்டு இல்லை, செஞ்சுட்டு வந்தது தான் அப்படி சொல்லிட்டேன், செஞ்சுட்டு தான் வந்தேன்.
ஆ சரி சரி, அப்பன்னா சரி. சரி பொண்ணு, எனக்கும் கொஞ்சம் நாக்கு ஊறுது, எனக்கும் கொஞ்சம் பானிபூரி தான் டேஸ்ட் பாப்பா எப்படி இருக்குன்னு.
நல்லா சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு பத்துமா.
கொடுத்ததே ஒரு பூரி, இதுல நல்லா சாப்பிடுவேன் பார்த்து சொல்ற இரு. பொண்ணு வெங்காயம் காலி ஆயிட்டு கொஞ்சம் வெங்காயம் கொடு. பொண்ணு திரும்பி வெங்காயம் காலி ஆயிடுச்சேம்மா, கொஞ்சம் வெங்காயம் கொடு பாப்பா. பொண்ணு வெங்காயம்.
ஏய் இங்க பாரு, சாப்பிட்றது ஒரு புரியுதுல உனக்கு 2 கிலோ வெங்காயமா? ஒழுங்கா பிளேட்டை வச்சுட்டு ஓடிரு, தெரிஞ்சவான்னு பாக்குற, இல்லைன்னா அவ்வளோதான் கொலை பண்ணிடுவான் உன்னை.
எம்மாடியோ பண்ணாலும் பண்ணிருவா இவா, ஓடிடுவான்.
கிழிஞ்சது. இவள மாதிரி 4 கஸ்டமர் இருந்தா போது, கடை கிளுகிளுன்னு வந்துடும். வாங்கம்மா வாங்க, எத்தனை பிளேட்டு வேணும்?
ஏய் 2 பிளேட்டு சொல்லவாடி, இல்ல ஷேர் பண்ணிக்கலாமா ஒன்னு வாங்கி?
எனக்கு வேணாண்டி, எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது, அதனால எனக்கு வேண்டாம். நீ மட்டும் வேணா வாங்கி சாப்பிட்டுக்கோ.
அக்கா எனக்கு ஒரு பிளேட்டு பூரி கொடுங்கக்கா.
இந்தாம்மா சாப்பிடுங்கம்மா.
ஏய் எனக்கு ஒரு பீஸ் குடுடி, நாக்கு ஊறுதுடி, ஒன்னே ஒன்று எடுத்துக்கிறேன்டி.
ஆ எடுத்துக்கோடி. என்னடி ஒரு பூரி தான் இருக்கு? அக்கா ஒரு பிளேட்டுக்கு எத்தனை பூரிக்கா தருவீங்க?
ஒரு பிளேட்டுக்கு 4 பூரிமா.
4 பூரியா? அட பாவி, 3 தின்னுட்டா 1 தான் இருக்கு.
இல்லட்டி சாப்பிட நல்லா டேஸ்டாக இருந்ததா, அதான் வாயில போட போட போனதே தெரியல. Sorry D. சரி இரு இரு, அந்த ஒன்னை ஏன் மிச்சம் வைக்கணும், அதையும் சாப்பிட்ற, பில்லை கொடுத்துட்டு வா. ஓ சரி சரி, பில்லை கட்டிட்டு வா, நான் போறேன்.
இந்தாங்க அக்கா காசு, நான் வரேன். நாசமா போறவ, இனிமே அவளை எங்கேயுமே கூட்டிட்டு போக கூடாது, எல்லாத்தையும் அவளே தின்னுட்டான், எனக்கு ஒண்ணுமே இல்லை. இருடி ஒன்னு அம்மாட்ட சொல்லி தரேன். அம்மா
<laughs> ஒரே சிரிப்பு தான்.
என்ன பொண்ணே பானிபூரி கடை போட்டிருக்கியா? பத்துமா சொன்னா அதான் உடனே ஓடி வந்துட்டேன், நீ என்ன பண்றேன்னு பாக்குறதுக்கு. உனக்கு ஏதாவது ஹெல்ப்புக்கு ஆள் தேவைப்படும்ல, அதான் ஓடி வந்துட்டேன். நீ கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் வர்றது நம்ம கடமை இல்ல, அதான்.
நீ ஹெல்ப் பண்ண ஓடி வந்தியா இல்லை ஓசில பானிபூரி திங்க ஓடி வந்தியான்னு எனக்கு தெரியாதா?
என்ன பொண்ணே இப்படி சொல்லிட்ட? பானிபூரியும் சாப்பிடணும் தான், அது இல்லை, ஆனாலும் ஹெல்ப் பண்ணணும் தான் ஓடி வந்தேன்.
அதான் நான் பார்த்தேன், நீ ஓசின்னா தான் வாட்டர் ஐடியே வித்துருவிய.
சரி சரி வா, பானிபூரி தர, ரொம்ப சீனா போடாத.
பொண்ணு என்ன பூரி இப்படி சின்னதா இருக்கு? நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ற, பெரிய பெரிய பூரியா போடு, அப்பந்தான் சரி வரும். அப்புறம் அதில் நல்லா பானியை ஊற்றி ஆனியன்லாம் போட்டு, பொட்டேட்டோ என்ன கம்மியாக வைக்கிற? இன்னும் கொஞ்சம் நல்லா பொட்டேட்டோலாம் வை, அப்படி வச்சு மேலே ஸ்வீட்டு சிரப்பு அப்படி ஊற்றி, ரொம்பவும் இல்லாமல் மீடியமும் இல்லாமல் அப்படி ஒரு சைஸில் கொண்டு வா பாப்பா.
ஓசி பூரி சாப்பிட்றதுக்கே இவ்வளோ வேலை வாங்குற, காசு மட்டும் கொடுத்துட்டு சாப்பிட்டா அவ்வளோதான். நான் இந்தா இந்தா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ நல்லா இருக்கு பொண்ணு, நல்லா இருக்கு.
ஓசி பூரி நல்லா இருக்காம எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும்.
ஆ இந்த கிழவியா? ஐயோ, இதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, என்ன பண்ண? என்னடி என்ன பானிபூரி கடை போட்டிருக்காங்களாமா? எங்க எனக்கு ஒரு பிளேட் கூடி சாப்பிட்டு பார்ப்பேன். ஆ இந்த தரம் பாட்டி, இந்த தரம். ஏட்டியா அந்த பானிபூரியை எடுத்து அப்படி நடுவில் சின்ன ரவுண்டு இல்லாமல் பெரிய ரவுண்டு இல்லாமல் சென்டரில் ஒரு ரவுண்டா போட்டு அப்படியே அதில் பானி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி, உருளைக்கிழங்கு மசாலா அப்படியே உப்பு புளி காரம் எல்லாம் போட்டு நல்லா மசிச்சு, அப்புறம் அதற்குள்ள அப்படியே போட்டு மேலாக்க மிச்சரை பர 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 பரன்னு தூவி அப்படியே எடுத்துட்டு வா பாப்பா ஒரு பானிபூரி. கிழவிக்கு ஒரு பானிபூரி. அட எவடி இவ, நான் இவ்வளவு நேரம் சொல்லியிருக்கேன், புசுக்குன்னு பானிபூரின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா. இந்தாங்க பாட்டி, இது முடிஞ்சிட்டு டீ, இன்னொன்னு டாட்டி. இதுவும் முடிஞ்சிடுச்சு டீ, இன்னொன்னு குடு டீ. என்ன டீ மசா மசான்னு நிக்கிற? நீ வச்சுக்கிட்டே இரு, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன பொண்ணு இந்த கிழவி கும்பகர்ணன் மாதிரி திங்குது, இவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோதான், அவன் கடையவே காலி பண்ணிடான். ஏமா என்னம்மா இவ்வளோ சாப்பிட்ருக்கேன், காம்ப்ளிமெண்ட்டுன்னு ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி இலவசமா இன்னொரு பிளேட் கூட.
மறுபடியும் முதல்ல இருந்தா? ஐயோ இவனா? நாலு முடி ஓடிவா ஓடிவா, வா வா, இங்க ஒளிஞ்சுக்கலாம் ஒளிஞ்சுக்கலாம்.
எதுக்கு இவளுக்கு எப்படி தலை தெறிக்க ஓடுறாளுக?
ஏமா பக்கத்துல கடைக்கு போன அந்த கேப்ல பானிபூரி கடையை நவட்டிட்டு வந்துட்டீங்கம்மா. கியா
என்னடா கியாவு மியாவுன்னு நீ யாருடா?
நான் தான் இந்த பானிபூரி கடையோட ஓனர்மா.
ஓனரா? நல்ல வள்ளி பச்சா மாதிரி இருக்க, நீ ஓனரா?
பானி தண்ணியில ஊத்துற பானை மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ என்ன சொல்றியா கிழவி?
ஏன் பொண்ணு இப்படி பண்ற?
ஏக்கோ எனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசை, அதான்.
அப்படி பண்ணணும்னா உன் காசுல பண்ணு, ஊரார் காசுல பண்ணாத.
அத நீ சொல்லாத. டெய்லி வீடு வீடா போய் குழம்பு கூட்டுன்னு வாங்கி காலத்தை தள்ளுற, அத நீ சொல்றியா?
ச்சே, ஒரே ஊர்ல இருந்தா இதான் பிரச்சனை. எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சது, அப்புறம் எப்படி கேவலப்பட வேண்டியதா?
கிளவி, என்கிட்ட வச்சுக்காத வம்பு, அப்புறம் வீடு போய் சேர மாட்ட, ஜாக்கிரத.
ஏய், ரொம்ப பேசினா அவன் வாயை தச்சிருவேண்டா.
ஏன் வாய் ஒண்ணு கிளியல, வா வாய் தான் அந்த பக்கமா கிழிஞ்சு தொங்குது. அத போய் முதல்ல தையி வந்துட்டா.
பாச்சாமா வளர்த்தாங்களா பச்சை கிளி, அத பச்சைக்குன்னு வெட்டிச்சான் வெட்டி கிளி. அந்த கதை மாதிரில ஓவரா பேசுத நீ.
டேய், என்னடா ரொம்ப ஓவரா பேசுற? மண்டையில மூளை இல்லாதவன் மாதிரி கத்துற வந்து.
இல்லம்மா.
என்ன நொன்னம்மா? பின்ன என்னய்யா சத்தம் போட்டுட்டு இருக்கே? ஆம்பளைங்க இல்லாத நேரத்தில் வந்து பொம்பளைங்க கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இல்லை அதையே அடமான வச்சுட்டு வந்துட்டியா?
ஏமா கத்துற இப்படி?
கத்துறாங்களா? யார் கத்துறது? ஏன் இடத்த தேடி வந்து கத்திக்கிட்டு இதுல நான் கத்துறேன் நான் சொல்றேன்? லூசா நீ? ஒழுங்கா ஓடி போயிரு பார்த்துக்கோ, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
எம்மாடியோ ஓடிடுவோம், அவ்வளவுதான் அந்த கிழவிகள்கிட்ட சிக்கினா.
அந்த பயம் இருக்கணும். வந்துட்டான் சண்டை போட. யார்கிட்ட மோதுறோன்னு தெரிய வேணாம்.
எம்மாடியோ, கிளவி இந்த பக்கம் திரும்பிருச்சு. வா, நம்ம ரெண்டு பேரும் ஓடிடலாம்.
எல்லாரும் வாடி போயிட்டாங்க, பயந்தாங்கோலிங்க. வாடி, நாம இதை எடுத்துட்டு போய் அடுத்த தெருவுல வித்து காசு பார்ப்போம்.
ஆமாக்கா, வாங்க பாவான்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?